இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இங்கு மோசே கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்கிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நின்று கொண்டு பாருங்கள். கர்த்தர் நம்மளை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அவர் நம்மளை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவேதான் பயப்படாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் செய்ய உங்களுக்கு ரட்சிப்பை பாருங்கள். இந்த வசனத்தின் பிற்பகுதியை நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்துல சொல்லுகிறது, அவர் நம்மளை ரட்சிக்க வல்லவர். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அவர் நம்மளை ரட்சிக்க வல்லவர். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த சமயத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாக இருந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக செங்கடல் இருந்தது, அவர்களுக்கு பின்பாக பார்வோனின் சேனை வந்து கொண்டிருந்தது. ஆகவே மிகவும் பயந்தார்கள். அவர்கள் மிகவும் மன அழுத்தத்துக்குள்ளாக கடந்து சென்றார்கள். ஆகவே அவர்கள் கதறினார்கள், அழுதார்கள். அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, பயப்படாதிருங்கள். இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் பயப்படாதிருங்கள் என்று சொல்ல விரும்புகிறார். ஏன் தெரியுமா? உங்களை ரட்சிக்க அவர் வல்லவர், எல்லா பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க வல்லவர். நாளைக்கு நாம் பார்க்க போகிறோம் கர்த்தர் எப்படி அவர்களை ரட்சித்தார் என்று. இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் செய்ய உங்கள் ரட்சிப்பை பாருங்கள். நீங்க எதுவும் செய்ய தேவையில்ல, கர்த்தர் எல்லாம் உங்களுக்காக செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு கொடுக்கிற இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறக்காக நன்றி. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்கிறக்காக நன்றி. எங்களை நீர் ரட்சிக்க வல்லவர், எங்களுக்காக யாவையும் செய்ய வல்லவர், எல்லா நெருக்கங்களிலிருந்து எங்களை விடுவிக்க வல்லவர். உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக, உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே நன்மை உண்டாவதாக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.